வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது edapadi Palaniswami நேற்று எஸ்டிபிஐ மாநாட்டில் பேசியது. அது பெரிய ஒரு உற்சாகமூட்டும் பேச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் கூட்டணியே எஸ்டிபிஐ வச்சிருச்சுங்கிற மாதிரியான ஒரு பேச்சு, அவருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு, இஸ்லாமியர்களுக்கு துணையாக தான் நிற்பேன் அப்படின்னு தொடர்ச்சியாக சொன்னது. கடந்த காலத்தில் கூட்டணி நிர்பந்தத்தால் சில விஷயம் பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னது. இது எல்லாம் வைத்து பார்க்கும்போது கூடிய கூட்டம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது edapadi Palaniswami தரப்புக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய கூட்டமாக பார்க்கப்படுது. ஏன்னா அவங்களுடைய நாளேட்டில் கூட இன்றைக்கி அதிமுக அதிகாரப்பூர்வ நாளேட்டில் கூட இந்த விஷயத்தை வந்து பெரிய அளவுக்கு போடுறாங்க. எஸ்டிபிஐ கட்சி வருது, ஏற்கனவே அன்சாரி வந்து பார்த்துட்டாரு, இஸ்லாமிய வாக்குகள்லாம் வந்து வந்துட போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக anwarraja பேசின ஒரு வீடியோ அது இப்போ வைரலாக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் தரப்பும் வைரலாக்குறாங்க, திமுக தரப்பும் வைரலாக்குறாங்க. ஒன்று, இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி ஜவஹிருல்லா தலைப்பு மனிதநேய மக்கள் கட்சி இது இன்னும் வைரலாக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹிருல்லா இப்போ பேசின ஒரு வார்த்தை நல்லா தானே போயிட்டு இருந்தது அதிமுக, தேவையில்லாமல் இப்போ முஸ்லீம் லீக் வந்து மனிதநேய மக்கள் கட்சி இந்த அளவுக்கு edapadi பழனிசாமியை பற்றி பேசிய விதம், திமுகவுக்கு கவுண்டர் கொடுக்க edapadi பேசலாம். இப்போ இந்த விஷயத்துக்கு யாரை வச்சு கவுண்டர் கொடுப்பீங்க? எஸ்டிபிஐ வச்சு முபாரக் வச்சு தான் கவுண்டர் கொடுக்கணும். கவுண்டர் கொடுக்க முடியுமா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில்? இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இன்னைக்கு edapadi பழனிசாமியை ஆதரிப்பாங்களா அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயம், திமுகவா அதிமுகவா எது இஸ்லாமியர்களுக்கு இல்லை க சிறுபான்மையர்களுக்கு நம்பிக்கைக்குரிய கட்சி அப்படின்னா ரெண்டு பேரும் இல்லைங்கிறது தான் கடந்த கால வரலாறு. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருத்தரும் பண்டார பரதேசிகளை உள்ளே விடக்கூடாதுன்னு சொன்ன கலைஞர் அவர்கள் தான் bjp யுடன் கூட்டணி வைத்தது, மறுக்க முடியாது. அதே மாதிரி குஜராத் பிரச்சனை நடக்கும்போது கூட்டணியில் இருக்கும்போது அது வேற ஸ்டேட் பிரச்சனைன்னு கலைஞர் சொன்னார், அது கூட்டணி நிர்பந்தம். இப்போ edapadi பழனிசாமி அதே டைலாக் சொல்றாரு, கூட்டணி வேற கொள்கை வேறங்கிறார். எந்த காலத்திலும் bjp யுடன் கூட்டணி வைத்ததற்காக நான் வேதனைப்படுகிறேன், மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், bjp வளரவே விடக்கூடாதுன்னு சொன்னவங்க மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். அதை மறுக்க முடியுமா? ஜெயலலிதா அவர்கள் சொன்ன வார்த்தையை மோடியா லேடியா அப்படின்னு கேட்டு இன்னைக்கு bjp யா இன்னும் இன்னும் எல்லாரும் சொல்கிற வார்த்தை என்ன, இப்போ மட்டும் ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா மோடி இந்த அளவுக்கு ஆடுவாரான்னு எல்லாரும் சொல்கிறாங்களா இல்லையா? திமுக அதிமுக ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது திமுக மேல் மக்கள், அதாவது சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடுவதற்கு அதிக காரணம் கூட காங்கிரஸ் இருக்குது. மிக மிக முக்கியமாக காங்கிரஸுக்கு வாக்கு இல்லை, காங்கிரஸுக்கு ஒன்றுமே இல்லைன்னாலும் காங்கிரஸ் இருக்கிற இடத்துல தான் சிறுபான்மையின மக்கள் வாக்களிப்பாங்க. ராகுலா மோடியான்னு பார்த்தா ராகுல். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேற்று edapadi பழனிசாமி அவர்கள் பேசியது அந்த எஸ்டிபிஐ மாநாடு பெரிய அளவுக்கு நெல்லை முபாரக் பயங்கரமாக பண்ணியிருந்தார். அதை மாற்று கருத்தே இல்லை. edapadi பழனிசாமிக்கு சந்தோஷம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய மாநாடுங்கிறனால தான் அவர் கூட்டணி கட்சின்னு பேசுகிறார். அதாவது எஸ்டிபிஐ கட்சி எதிர்பார்த்தா இருப்பாங்களான்னு தெரியல. அவர் பேசும்போது கடைசி எஸ்டிபிஐ கூட்டணிக்கு வந்து விட்டது, இன்னும் நிறைய பேர் வர இருக்கிறார்கள்ங்கும் போது அவரே கூட்டணியை கொடுத்து கொடுத்துட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கூட்டம். இன்னொன்று வந்து ஏதாவது ஒரு கட்சி உள்ளே வரணும்ல, இப்போ சிறுபான்மை மக்கள் வரணும்னா தாமி அன்சாரி ஏற்கனவே பார்த்துட்டு போயிட்டார், அவர் மட்டும் வந்தால் போதாது, எஸ்டிபிஐ வரணும். எஸ்டிபிஐக்கு தமிழகம் முழுக்க ஆட்கள் இருக்காங்க. அப்போ அந்த கட்சி வந்தால் இன்னும் கொஞ்சம் பலம்னு edapadi நினைக்கிறார். இந்த நேரத்தில் anwarraja பேசி ஒரு வீடியோ நிறைய பேர் வைரல் ஆகிட்டு இருக்காங்க. அதில் அவர் சொல்கிறாரு, நாடாளுமன்றத்தில் சொன்ன வார்த்தை, முத்தலாக் சட்டத்தை நிறைவேற்றியது நிறைவேற்றிய bjp இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மட்டுமல்ல, இறைவனே இவங்களை தண்டிப்பாங்க, இறைவனே மன்னிக்க மாட்டார், இறைவனுக்கு எதிரான ஒரு சட்டம் அப்படிங்கிற ஒரு பெரிய வார்த்தையை சொல்கிறார். அது இப்போ இவர்களுக்கா உங்கள் ஓட்டு. உடனே அடுத்த டே அடுத்த இன்னொரு வீடியோ, இந்த பக்கம் வந்து edapadi Palaniswami சொல்கிறாரு, சிஏஏ உள்ளிட்ட சட்டங்களை நாங்கள் பலத்தில் கூட்டணிக்காக ஆதரித்தோம், பாருங்க திமுக வந்து திமுகவும் கூட்டணியில் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது எஸ்டிபிஐ கட்சிக்கும் மனிதநேய மக்கள் கட்சிக்கும் அது ஒரு அண்டை. ஏன்னா ரெண்டு பேருமே முஸ்லீம்களுக்காக போராடக்கூடிய கட்சி. ஏன்னா அந்த மனிதநேய கட்சிக்கு கொஞ்சம் ஆள் நிறைய பேர் நிறைய இருப்பாங்க, கூட்டணியில் இருக்காங்க, எம்எல்ஏவாக இருக்கார். முஸ்லீம் லீக் வேறு இருக்குது, ரெண்டு கட்சி அங்கே இருக்குது. முஸ்லீம் லீக் எம்பி இருக்கார் நவாஸ்கனி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜவஹிருல்லா பேசிய வார்த்தை edapadiக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை. என்ன சொல்கிறாரு? பதினோரு ராஜ்யசபா எம்பி இருந்தீங்க, நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவளிக்காமல் போனால் அது நிறைவேறாமல் போயிருக்கும். அதை நிறைவேற்றினது வரலாற்று பிழையை செய்தீர்கள். இந்த சிஏஏ சட்டத்தினால தான் தெருவில் வந்து எல்லாரும் போராடினாங்க. அதாவது ஏற்கனவே பாஜக கொடுத்த தேர்தல் அறிக்கையிலேயே வெளியிலிருந்து வரக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமை அளிக்கப்படும் சொன்னாங்க. அப்போவே என்ன என்ன சொன்னாங்க? வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இந்தியர்களுக்கு குடியுரிமைன்னு சொல்கிறதை தாண்டி ஏன் இந்துக்கள் அப்படிங்கிறாங்க? அப்போ இஸ்லாம் ரோஹி ரோக ரோபாகேத் முஸ்லீம் அவங்களுக்கெல்லாம் வந்து வேணும்னே இன்றைக்கி வந்து bjp வந்து தடை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் மீறி காலத்தின் கட்டாயம் edapadi போய் சேர்ந்தார். அவரே சொல்கிறார், நாலரை வருஷம் என்ன பாடுபட்டேன்னு சொல்கிறார், அவருக்கு தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, எல்லாரும் நினச்சா bjpயை லைட்டாக எதுக்க ஆரம்பிக்கிறார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா, edapadi Palaniswami, எஸ்டிபிஐ, தாமி மன்சார் இந்த ரெண்டு பேர் வச்சிருக்கிறதுனால சிறுபான்மை மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே விடுதலை சிறுத்தைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து மதிமுக, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்களோட தொடர்புள்ள கட்சி, அதுக்குன்னா குரல் கொடுக்குற கட்சி, அது திருமாவளவன் குரல் கொடுப்பார். காங்கிரஸ், இந்த காங்கிரஸ் இருக்கிறது திமுகவுக்கு மிகப்பெரிய பலம். காங்கிரஸ் இருக்கும் வரை அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை edapadi Palaniswami அறுவடை பண்ணவே முடியாது. ஒருவேளை சொல்லிக்கலாம் edapadi Palaniswami நான் எஸ்டிபிஐ வந்துட்டாங்கன்னு. எஸ்டிபிஐயே வந்தாலும் எஸ்டிபிஐயில் இருக்க தொண்டர்கள் ஓட்டு போடுவாங்க. தொண்டர்களோட வீட்டில் நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், எதுக்கு இதில் போட்டு இப்போ ஓட்டை வேஸ்ட் பண்ணுறீங்க, ராகுல் காந்தி வரணும்ல, அதுக்கு ஓட்டு போடுங்கன்னு தானே சொல்லுவாங்க. அதனால் edapadi பழனிசாமி ட்ரை பண்ணி பார்க்குறாரு. அந்த ட்ரை பண்ணுறது ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரியான வீடியோ, முத்தலாக் சட்டம், முத்தலாக் சட்டம் மிகப்பெரிய ஒரு அநீதி இஸ்லாமிய மக்களுக்கு. இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா ஒரு டிவியில் ஒரு கருத்து கணிப்பு, இஸ்லாமிய பெண்கள்கிட்ட கேட்குறாங்க, இந்த ரெண்டாம் தாரம் மூணாம் தாரம் எல்லாரும் இதை வந்து வேணாங்கிறாங்க. அதாவது இஸ்லாமியர்கள் எல்லாமே ரெண்டாம் தாரம் மூணாம் தாரம் கல்யாணம் பண்ணுறவங்கிற மாதிரி இமேஜை bjp ஏற்படுத்துது. இப்போ எத்தனை பேர் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க நமக்கு தெரியல. ஆனாலும் bjp தொடர்ந்து இவங்க பேசுகிற விதமே அந்த மாதிரி தான் பேசுவாங்க. தொடர்ந்து இவங்க இஸ்லாமியர் ஓட்டு வேணாம்னு தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் இயல்பாக எழக்கூடிய சந்தேகம் ஜவஹிருல்லா சொல்கிற வார்த்தை, இல்லைங்க இவங்க ரெண்டு பேருக்கும் மறைமுக உறவு இருக்குது, பிஜேபிக்கும் இவருக்கும் மறைமுக உறவு இருக்குது அப்படின்னு. இந்த மறைமுக உறவு இல்லை அப்படிங்கிறதுக்கு edapadi பழனிசாமி சொல்ல ட்ரை பண்ணுறாரு. இன்னும் வலுவாக எதுக்கணும். இப்போ நேற்றே அவர் கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்கணும், மதவாத bjp, இந்த bjp இத்தனை சட்டங்களை கொண்டு வந்து முஸ்லீம்களை கெடுக்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் விரோதமான ஆட்சி டெல்லியில் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும். இது ஃபோர்ஸாக இருக்கும். ஆனால் சொல்ல வேண்டிய நிலைமை அவருக்கு. சொன்னால் என்ன ஆகுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால் அவர் அடக்கி வாசிக்கிறார். அவர் சொல்லாத இருந்ததுனால தான் ஜவஹிருல்லா இந்த மாதிரி பேசுகிறார். இப்போ ஜவஹிருல்லா பேசுகிறது எடுபடுமா, edapadi பழனிசாமி பேசுகிறது எடுபடுமா? சரி, இப்போ நெல்லை முபாரக் இதுக்கு என்ன சொல்ல போகிறாரு, என்ன சொல்லுவார்? அவங்க கடந்த காலத்தில் வந்து திமுக கூட வந்து பிஜேபியோட கூட்டணியில் இருந்தது. ஆனால் பார்க்கக்கூடிய மக்கள், ஆமாங்க திமுகவும் bjp கூட்டணியில் இருந்தது, அதிமுகவும் bjp கூட்டணியில் இருந்தது, காங்கிரஸ் bjp கூட்டணிக்கு போகுமா? காங்கிரஸ் தான் எதிர்க்கக்கூடிய கட்சி. இப்போ காங்கிரஸ் எங்கே இருக்கோ அங்கே நாங்கள் ஓட்டு போட்டு போகிறோம். சென்ட்ரலில் நடக்கக்கூடிய தேர்தல், ஸ்டேட்டில் நடக்கக்கூடிய தேர்தலில் edapadi பழனிசாமி ஒருவேளை நாளைக்கு edapadi பழனிசாமிக்கு முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் யாரை சென்ட்ரல் ஆதரிப்பார்? ஒன்றா மோடி ஆதரிக்கணும், ஒன்றா ராகுல் ஆதரிக்கணும். ஆனால் இங்கே காங்கிரஸ் கூட்டணியில் திமுக இருக்கிறதுனால நாங்கள் திமுகவை நம்புகிறோம். சரி, அப்படியே இல்லைப்பா, காங்கிரஸ் நிற்கக்கூடிய தொகுதியில் அதிமுகன்னு யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அதனால் இது வந்து ரொம்ப சிக்கல் அளிக்கக்கூடிய விஷயம் edapadi பொறுத்த வரைக்கும். அது இந்த வீடியோ ராமநாதபுரத்தில் anwarraja நிற்க போகிறதா சொல்கிறாங்க. அப்படியே anwarraja நின்னாலும் இந்த மாதிரி வீடியோக்கள் போனால் என்னங்க, நீங்கள் தான் bjp வந்து மடி இறைவனுக்கு எதிரான கட்சின்னு நீங்கள் அவ்வளோ பெரிய வார்த்தை சொன்னீங்க, நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வரீங்க. பிஜேபியை நாங்கள் ஏன் தூக்கி சுமக்க வேண்டும், அது ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் சொன்னவர் தம்பிதுரை. பிஜேபியா அது ஒரு மோசமான கட்சி, இப்படி ஒரு அக்ரூபமான கட்சி யாருமே இல்லை அப்படின்னு ஏற்கனவே சொன்னவர் தம்பிதுரை. இப்போ எல்லாம் நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பிஜேபியோட போனீங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை கிண்ணாமலை அது நிறைய பிரச்சனை. இப்பயும் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. வரக்கூடிய தகவல்லாம் நீங்கள் என்ன தான் திமுகவுக்கும் bjp பிஜேபிக்கும் ஒரு மறைமுக உறவு இருக்குன்னாலும் ஆமாங்க இருக்குங்க, உண்மைதான். ஏன்னா உதயநிதி போனால் உடனே அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. இப்போ சிஎம் இருபத்தெட்டாம் தேதி போகிறாங்கிறார், எல்லா முதலீடுகளையும் இருக்கிறதுக்கு. இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு பியூஷ் கோயலே வந்து தமிழ்நாடு தான் சூப்பருங்கிறாரு.
நாங்கள் அடிக்கிற மாதிரி அழுகிறோம், நீங்கள் அழுகிற மாதிரி இறங்குன்னு ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருக்காங்க, தெரியுது. இருந்தாலும் காங்கிரஸ் இருக்குதேங்க. காங்கிரஸுக்கு சீட்டு கம்மியாக்கி காங்கிரஸை ஒருவேளை திமுக வெளியே அனுப்பி அதிமுகவுக்கு வந்தால் கண்டிப்பாக சிறுபான்மை மக்கள் edapadiக்கு வரும். அது வருமாங்கிறது தான் சந்தேகம். திமுக அந்த அளவுக்கு ஒரு பெரிய தப்பை பண்ணாதுன்னு தான் நினைக்கிறோம். மற்றபடி இந்த வீடியோ edapadi பழனிசாமிக்கு சிக்கல். ஒரு பக்கம் ஓபிஎஸ் கூட சண்டை போடலாம், இன்னொரு பக்கம் திமுக கூட சண்டை போடலாம், bjp கூட சண்டை போட இப்போதைக்கு முடியாது. தேவையில்லாமல் ஜவஹிருல்லா வராரு. ஜவஹிருல்லாவை என்ன பேசுவீங்க நீங்கள்? இஸ்லாமிய கைதிகளின் விடுதலைக்காக நீங்கள் போராடுகிறீர்களா? ரைட்டு. அப்போ ஒன்று அவர் கேட்பார், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு அவர் கேட்பார். என்ன பதில் சொல்கிறீங்க? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் edapadi பழனிசாமி ஸ்கோர் பண்ண நினைக்கிறாரு. ஆனால் இப்போதைக்கு ஸ்கோர் பண்ணுறது கஷ்டம். இந்த நிலமையில ஸ்கோர் பண்ணுறது கஷ்டம். ஒருவேளை காங்கிரஸ் காங்கிரஸ் வெளில வந்தால் ஜெயிக்கும். மற்றபடி edapadi பழனிசாமி ட்ரை பண்ணுறாரு. மற்றபடி இந்த மாதிரி வீடியோ வருது, edapadi பழனிசாமிக்கு சிக்கல். நடுவில் anwarraja வேறு கொஞ்ச நாள் வெளியே அனுப்புனார். அதெல்லாம் மக்கள் மறக்க மாட்டாங்களா? அந்த ஊரில் இருக்க மக்கள் என்னை கட்சியில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி போஸ்டர்லாம் அடித்தார். அதெல்லாம் மறுப்பா மறுப்பா மறுப்பாங்களா மக்கள்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் edapadi பழனிசாமி திணறிட்டு இருக்கார். ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் சொல்கிற மாதிரி காலம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கும். முதல்ல ஓபிஎஸ்க்கு edapadi பழனிசாமிக்கு bjp துணை புரிஞ்சு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. இப்போ ஓபிஎஸ் கொடுக்குது. சரியோ தப்போ நாங்கள் ஒரு ஒரு ஸ்டாண்டில் நிற்கிறாங்க, bjp தாங்க. ஆனால் நேற்று வரைக்கும் bjpயோட கூட்டணின்ட்டு அங்கே போய் மாலைலாம் போட்டிங்களே. இப்போ என்னென்னா edapadi பழனிசாமி bjp திட்டினாங்கன்னா இனிமேல் வரப்போதான். ரைட்டு. இந்த கொள்கை முரண்பாடு அப்படிங்கிறது எப்போ உங்களுக்கு தெரிஞ்சது? திடீர்னு ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது ஐயோ bjp ஒரு மோசமான கட்சின்னு தெரிஞ்சதா? ஏன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் போயிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போயிட்டு மோடி தான் பிரதமர் சொன்னது நீங்கள் தான். நீங்கள் தான் மாலை போட்டீங்க. மாலை போட்டு வந்து இருபது நாளில் அப்படி என்ன கொள்கைக்கு உங்களுக்கு அவங்களுக்கு என்ன தான் கொள்கை? இப்போ மக்கள் கேட்பாங்க இல்லைங்க, ரைட்டுங்க, உங்களுக்கு அவங்களுக்கும் கொள்கை முரண்பாடு ஓகே. இருபது நாளைக்கு முன்னாடி தான் நீங்கள் போய் அவங்கள மாலை போட்டீங்க, போட்டுட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் அமித்ஷாவை பார்க்க போனீங்க, வந்தீங்க. திடீர்னு ஒரு நாள் கூட்டணி இல்லைன்ட்டீங்க. கேட்டால் தொண்டர்கள் முடிவு இல்லைங்க. அப்போ இருபது நாளைக்கு முன்னாடி தொண்டர்கள் முடிவு இல்லையா? அப்போ தொண்டர்கள் ஓகேன்னாங்களா? சரி, அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தான் அப்படி கொள்கையில் பிரச்சனை? உங்கள் கொள்கை என்ன, அவங்க கொள்கை என்ன? கொள்கையிலேருந்து எப்படி நம்ம ஒன்றுமே புரியுது. மக்கள் கேட்பாங்களா இல்லையா? ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, த ஒரு பெரிய காமெடி, என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒரு பக்கம் திமுக மதச்சார்பின்மைங்குது, இவரும் மதச்சார்பின்மைங்கிறாரு. உண்மையிலே மதச்சார்பின்மை யார்? மக்களுக்கே ஒன்றும் குழப்பமாகுது. நல்லா தெரியுது, திமுகவும் ஒரு விஷயத்துக்காக பண்ணுது, அதிமுகவும் ஒரு விஷயம் பண்ணுது. ரெண்டு பேரில் யார் பெட்டர்னு ஓட்டு போட வேண்டிய நிலைமையில் இருக்குது. ஏன்னா மோடி அவர்களை பார்த்தா மோடிக்கு இவங்க ரெண்டு பேருமே பெட்டருங்கிற நிலைமையில் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.